மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி 1. தலைப்பு 10. தேவாத மூர்த்திகள் அவதார புருஷர்கள். கட்டுரை 128. முருகனின் வடநாட்டு அவதாரம் பகுதி 2. முதல் பகுதி முதல் வீடியோல இருக்கும். குமாரசுவாமியின் அவதாரமான பட்டர் ஏன் இப்படி கோரமான முறையில் ஜீவனை போக்கிக் கொள்ள வேண்டும் என்றால், மனுஷன் மாதிரி பிறந்து மனுஷர் மாதிரி செய்கிற காரியங்களில் தர்ம சங்கடமான ஒன்றை செய்துவிட்டால் அதற்காக தண்டனையும் பெற்று யாக வேண்டும் என்று அவதாரங்கள் தாமாக தீர்மானிப்பதே யாகும். பௌத்த குமாரர் என்னை அவர்களின் ஒருவராக நம்புமாறு ஏமாற்றி அவர்களிடமிருந்து வித்தையை சீவிகரித்தேனே, குரு துரோகம் செய்து விட்டேனே. ஈஸ்வரன் என்று ஒருத்தனை எதிர்பார்க்காமல் புண்ணிய பாப கர்மங்கள் தாமே பலன் தரும் என்று ஸ்தாபித்து நான் இப்போது குரு துரோக பாபத்துக்கு பிராயச்சித்தம் பண்ணிக்கொள்ளத்தான் வேண்டும் என்று ரொம்பவும் மனசு நொந்து தர்ம சாஸ்திரங்களை பார்த்தார். அதில் மனம் அறிந்து செய்த குரு துரோகம் உடம்பை சித்திரவதை செய்து கொண்டாலொழிய போகாது என்று இருந்தது. சரி, அப்படியே செய்வோம் என்று அஞ்சா நெஞ்சராக முடிவு செய்தார் குமாரில பட்டர். துஷாக்கினி பிரவேசம் என்று உமிகாந்தல் நெருப்பில் வறுபட்டு சாவதுதான் மிக பெரிய சித்திரவதை என்பதால் அப்படியே சங்கற்பம் செய்து கொண்டு காரியத்தில் அதை செய்தார். நமக்கு இப்படி ஒரு பிராயச்சித்தம் போட்டிருக்கிற புஸ்தகம் அகப்பட்டால் அந்த புஸ்தகத்தை நெருப்பில் போடுவோம். குமாரிலப்பட்டரோ பிராயசித்தம் கிடைத்ததே என்று சந்தோஷப்பட்டு தாம் தீயில் இறங்கினார். வேத கர்மாக்களை எல்லாம் மறுபடி நிலைநாட்டிய மகா பெரியவர் கொஞ்சம் கூட மனம் கலங்காமல் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உமி காந்தலில் வெந்து கொண்டிருக்கும் போது பகவத் பாதால் அவரிடம் ஓடோடி வந்தார். குரு துரோகத்துக்கு தண்டனையாக, நிஜமாக குரு கூட இல்லை, போலி குரு துரோகத்துக்காக உமி காந்தல் அக்னியில் வெந்து கொண்டிருந்த குமாரில பட்டருக்கு முன் நம் ஆச்சாரியால் வந்து நின்றார். ஆச்சாரிய தரிசனத்தில் குமாரில பட்டருக்கு துஷாக்கினியின் தகிப்பு தெரியவே இல்லை. தரிசனம் அமிர்தத்தோடு ஆச்சாரியால் அவருக்கு தத்துவ உபதேச அமிர்தத்தை கொடுத்தார். இதுவரை கதை சொன்னேன், இப்போது கொஞ்சம் கொஞ்சம் தத்துவம் சொல்கிறேன். எல்லா கதையும் தத்துவத்தில் நிறைந்து போவதற்குத்தான். வேதம் விதித்துள்ள கர்மாக்களை நாம் செய்தால் அதுவே நிறைவு. சுவாமியிடம் பக்தி வேண்டாம், அவரோடு ஒன்றாக போய் விடுகிற ஞானம் வேண்டாம் என்பது கர்ம மீமாம்சை. இவர்கள் ஒப்புக்கொண்ட அதே வேதங்களில் உள்ள உபநிஷத்தில் தானே கர்மம் எல்லாம் நின்று போன ஜீவ பிரம்ம அபேத ஞானத்தை சொல்லியிருக்கிறது என்றாள். இவர்கள் வேதத்தை விதி என்றும் அர்த்தவாதம் என்றும் இரண்டாக பிரித்தார்கள்.
விதி என்பது நீ இன்னின்ன கர்மாக்களை இப்படி இப்படி செய் என்று சொல்லி அந்த கர்மாக்களில் பிரயோகமாகிற மந்திரங்களை தரும் பகுதி, அதாவது காரியத்தை சொல்கின்ற பாகம். ஜீவ பிரம்மா அமேத வாசங்களில் காரியமில்லை, வெறுமே இருந்து கொண்டிருக்கிற நிலையை அது சொல்லியிருக்கிறது. இருப்பது எப்படியோ இருந்துவிட்டு போகட்டும், நமக்கு லோகத்துக்கு பிரயோஜனம் தருவது கர்மம்தான். இந்த விதிகளை கொண்ட வேத பாகம்தான் நமக்கு பிரம்மாணம் என்று மீமாசர்கள் சொன்னார்கள். விதியாக இல்லாத உபநிஷத்தை அர்த்தவாதம் என்பார்கள். ஒரு விதியை அனுஷ்டிப்பதால் உண்டாகும் பலனை உயர்த்தி சொல்லி அதனால் விதிகளில் ஜனங்களை ஊக்குவதற்காக கதைப்பதுதான் அர்த்தவாதம். பேப்பரில் தாது புஷ்டி லேகியம் விளம்பரம் ஒன்று கண்ணில் பட்டது. அதிலே சிங்கத்தோடு ஒரு சாண்டோ பயில்வான் குஸ்தி செய்கிற மாதிரி படம் போட்டிருந்தது. அந்த படம் அதை பார்த்து நாம் ரசிப்பதற்காகவா போட்டிருக்கிறது? இல்லை, அந்த லேகியத்தை சாப்பிட்டால் நீங்களும் இப்படி பலசாலி ஆவீர்கள் என்று நமக்கு ஆசை காட்டுவதற்காக அர்த்தவாதமாகவே போட்டி இருக்கிறது. இப்படியேதான் சகல கர்மங்களையும் அனுஷ்டிக்கிறவன் ரொம்பவும் உயர்ந்து விடுவான் என்று ஜீவனை ஸ்தோத்திரம் பண்ணுவதற்காகவே உபனிஷதங்களில் சகலமாகவும் ஆன பிரம்மம் ஒன்று இருக்கிறது. இந்த ஜீவன் அந்த பிரம்மமே ஆகிவிடுவான். அப்போது இவனுக்கு கர்மாவே நின்று ஞானமயமாகிறான் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறது. இந்த கதையெல்லாம் ஜீவனை நிறைய கர்மா பண்ண வைக்கின்ற உபதேசத்தை ஏற்பட்டவைதான் என்று கர்ம மீமாசர்கள் சொல்லுவார்கள். லேகியம் சாப்பிட்டு ஒரு நாளும் சிங்கத்தோடு சண்டைக்கு போக முடியாது என்பது போல அந்த பிரம்ம நிலையும் ஏதோ அசாத்தியத்தை சொல்லும் கதை என்றே கருதினார்கள். இவர்களுக்கு ஆச்சாரியால் என்ன எதிர்வாதம் செய்து உபதேசித்தார்? வேதத்தில் காரியத்தை சொல்கின்ற விதிகளைப் போலவே இன்னின்ன காரியம் செய்யக்கூடாது என்றும் சொல்லும் நிஷேதங்களையும் நீங்கள் அர்த்தவாதம் என்று தள்ளிவிடாமல் ஒப்புக்கொள்கிறீர்கள். வேதம் கள் குடிக்காதே என்கிறது. இங்கே செய்ய வேண்டிய காரியம் எதுவுமே இல்லை. ஆனாலும் ஒன்றை செய்யாததாலேயே பிரயோஜனம் இருக்கிறது. கள் குடிக்காததால் புத்தி கலங்காமல் இருக்கிறது என்பதால் இதை நீங்களும் ஏற்கிறீர்கள். சில காரியங்களை செய்யாததாலேயே பிரயோஜனம் இருக்கிறது என்று ஒப்புக்கொள்கிறீர்கள். அதாவது காரியத்துக்கு இல்லாமல் சப்த பிரமாணத்தை பிரயோஜனத்துக்காகவே ஒப்புக்கொள்கிறீர்கள். சிலவற்றை செய்யாமல் இருப்பதே பிரயோஜனம் என்று நீங்கள் சொன்னால், நானோ உபனிஷத்தில் சொன்னபடி பரம ஞான நிலையில் ஒன்றையுமே செய்யாமல் தான் பரம பிரயோஜனம். அது வெறும் அர்த்தவாதம் அல்ல என்கிறேன். ஒரு நிலை வரைக்கும் வேத விதிப்படி லோகக்ஷேமார்த்தமாக கர்மா செய்து செய்துதான் மனசை கண்டபடி திரியாமல் தர்மத்தில் கட்ட முடியும். ஆனால் கர்மாவே முடிந்த முடிவு, நிறைந்த நிறைவு என்பது சரியில்லை. கர்மா உள்ளவரை அதன் பலனை அனுபவிக்க ஜென்மா எடுத்துக்கொண்டேதான் இருக்க வேண்டும். ஜென்மா முழுக்க துக்கமே இல்லாமல் நிறைந்திருக்க எவராலாவது முடியுமா?
கர்மா தரும் நிறைவும் ஆனந்தமும் தற்காலிகம்தான். நிறைந்த நிறைவு நித்யானம் எப்போது ஏற்படுகிறது? கர்ம அனுஷ்டானத்தால் சித்த சுத்தி உண்டான பின் கர்மாவை விட்டு ஆத்ம விசாரம் பண்ணி தியான யோகத்தில் இறங்கி அதன் முடிவில் தான் எங்குமாக நிறைந்து ஆனந்த ஸ்வரூபமாக இருக்கிறது ஆத்மா வே என்று அனுபவிக்கிற போதுதான் நிறைந்த நிறைவு பூர்ணத்துவம் சாஸ்வத சௌக்கியம் உண்டாகும். இத்தனை கர்மாவும் அந்த காரியமற்ற நிலைக்கு கொண்டுவிடவே ஏற்பட்டவை என்று உபதேசித்தார். சரி, ஒரு காரியமும் இல்லாமல் ஒருத்தர் ஆத்மானந்தத்தில் இருக்கிறான் என்றால் அவனுக்கு வேண்டுமானால் அது பரம பிரயோஜனம். ஆனால் லோகத்துக்கு அவனால் என்ன பிரயோஜனம்? வேதம் சொல்லுகிறபடி அவரவரும் கர்மாவை கடமையை செய்தால் தானே லோகக்ஷேமம் உண்டாகிறது. இதற்கு ஆச்சாரியால் என்ன பதில் சொன்னார்? ஜனங்களுக்கு பெரிய பிரயோஜனம் அன்பாக ஆனந்தமாக இருப்பது தானே. கர்மாவை விட்டுவிட்டு ஒருத்தன் சந்நியாசம் வாங்கி கொள்ளும் போது பிரஷை மாத்திரம் என்று ஒன்று சொல்கிறான். அது என்னை கண்டால் ஒரு ஜீவராசிக்கு கூட பயம் உண்டாகாது. சகல ஜீவராசிகளிடமும் நான் அன்பாகவே இருக்க கடவேன் என்கிறது. கர்மா இருக்கிற வரையில் அதற்கு ஏதாவது இடையூறு வந்துதான் சேரும். உடனே கோபம் துவேஷம் வரத்தான் செய்யும். சந்நியாசிக்கோ கர்மாவே இல்லை. அதனால் எல்லோரிடமும் எல்லாவற்றிடமும் அவனே எப்போதும் அன்புமயமாக இருக்க முடியும். அன்பாக இருப்பதே இவனுக்கு கர்மாவாகி விடுகிறது என்று வேடிக்கையாக சொல்லலாம். இவனுடைய தரிசனமே மற்றவர்களுக்கு அன்பையும் ஆனந்தத்தையும் தருகிறது. இதைவிட லோக பிரயோஜனம் என்ன வேண்டும்? ஸ்தூலமாக கூட இவன் காரியம் செய்யாமலா இருக்கிறான்? காரியத்தால் தனக்கு ஆக வேண்டியது எதுவும் இல்லாவிட்டாலும் தன் தரிசனத்தால் தத்துவோபதேசத்தால் லோகத்துக்கு நன்மை செய்வதற்காக ஊர் ஊராக சுற்றுகிறான். தான் கொஞ்சம் கூட பட்டு கொள்ளாமலேயே பட்டு கொள்ளாததாலேயே லௌகீகர்களை விட ஜாஸ்தி காரியம் செய்கிறான். மற்றவர்கள் அழுது கொண்டும் ஆத்திரப்பட்டு கொண்டும் லாப நஷ்ட கணக்கு பார்த்து கொண்டும் செய்வதால் பூர்ண சக்தியோடு காரணம் பண்ண முடியவில்லை. அதில் குறைகள் உண்டாகின்றன. இவனோ சிரித்து கொண்டே செய்வதால் அசாத்தியமானதையும் அனாயாசமாக செய்து விடுகிறான். இவனுக்கு எல்லாம் தானே. தன்னிடமே ஒரு தோஷம் இருப்பதற்காக தன்னை நள்ளி விடாதது போல் பிறரிடம் இருக்கின்ற தோஷத்துக்காக அவர்களை துவேஷிக்காமல் அதை பரம பரிவோடு நிவர்த்தி பண்ணுகிறான். அவன் இருக்கிற நிறைந்த நிறைவான பரிபூர்ண ஆனந்த நிலையில் ஜனங்களை சேர்க்க தான் முதல் படியாக வேத கர்மா இருக்கிறது. ஜனங்கள் சொந்த லாபத்தையே நினைத்து ஆசை வயப்பட்டு எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று விடாமல் வேதம் லோபகாரமாக கர்மாவை கொடுத்திருக்கிறது. இவற்றை நிச்சயமாக செய்து செய்து சித்த சுத்தி உண்டான பின் இவை நின்று விடாமல் என்று ஆச்சாரியால் விளக்கினார். ஞானியின் அன்பு, ஆனந்தம், நிஷ்காம்ய கர்மம் முதலியவற்றுக்கெல்லாம் தாமே ஒரு விக்கிரகமாக ஆச்சாரியால் குமாலிபட்டரின் முன் நின்றார். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.